நெல்லை என்று செல்லமாக அழைக்கப்படும் திருநெல்வேலி மாவட்டம் இன்று தமிழகத்தில் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த நெல்லை மாவட்டம் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு அம்சங்களைக் கொண்ட மிக அழகிய மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். இந்த மாவட்டம் ஒரு காலத்தில் திருநெல்வேலி சீமை என அழைக்கப்பட்டது. பாண்டியர்கள் பிரதானமாய் வாழ்ந்த இரண்டாம் பெரும் தலைநகரமாக விளங்கியது. சுருக்கமாக இந்த திருநெல்வேலி நகரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணியை கொண்டது. தாமிரபரணி நதிக்கரையில் அமையப்பெற்ற அழகிய நகரம் திருநெல்வேலி. இந்த நகரம் பல்வேறு வரலாற்று இலக்கிய சிறப்புகளை பெற்றுள்ளது. திருநெல்வேலி பகுதியைச் சுற்றி உள்ள அநேக கோவிலிலும் பாண்டிய வம்சத்தை பற்றிய குறிப்புகள் பழங்கால கல்வெட்டுகளின் வடிவத்தில் உள்ளன. அவை இன்றும் பொக்கிஷங்களாக பாதுகாக்கப்படுகின்றன. இதனால் தான் வரலாற்று சமய ஸ்தலமாய் திருநெல்வேலி பெருமை பெற்றுள்ள நகரமாய் விளங்குகிறது. திருநெல்வேலியின் வரலாற்று புத்தகத்தில் பல அத்தியாயங்களில் அரசியல் பங்களிப்பு பற்றிய முழு விவரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. திருநெல்வேலி சீமையில் பாண்டியரின் ஆட்சி காலம், அரசியல் பங்கு அனைத்தும் புகழ்பெற்ற ஒரு காவியமாய் எழுதப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் விஜயநகர பேரரசு மற்றும் சோழ வம்சத்தின் ஆட்சி காலத்தின் போது திருநெல்வேலி இன மற்றும் அரசியல் போக்கில் பெரும் பங்களிப்புகளை வழங்கியுள்ளது. திருநெல்வேலியில் உள்ள பாண்டிய வம்சம் பொதுவான சகாப்தத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே செல்கிறது. அதற்கான ஏராளமான சான்றுகள் இன்றும் உள்ளன. திருநெல்வேலி ஆயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் சோழ வம்சத்தைச் சேர்ந்த கங்கை கொண்ட சோழன் ஆட்சிக்கு வந்தான். பதினோராம் நூற்றாண்டின் ஆரம்பம் வரை அந்த ஆட்சி காலம் தொடர்கின்றது. இதற்கு சான்றாக திருநெல்வேலிக்கு அருகே கங்கை கொண்டான் என்னும் ஊர் இன்றும் இருக்கிறது. அதன் பின்பு மீண்டும் இப்பகுதி வலிமை மிக்க மாறவர்மன் குலசேகர பாண்டியனின் தலைமையில் மாறுகின்றது. இரண்டாவது பாண்டிய சாம்ராஜ்யத்தின் மேலாதிக்கத்தின் கீழ் செல்கின்றது. குலசேகர பாண்டியனின் மறைவுக்கு பிறகு திருநெல்வேலி பதினாறாம் நூற்றாண்டில் மராவா தலைவர்கள் மற்றும் விஜயங்கர ஆட்சியாளர்களால் படையெடுக்கப்பட்டு கைப்பற்றப்படுகிறது. பின்னர் வந்த காலகட்டத்தில் திருநெல்வேலி விஸ்வநாத நாயக்கரின் மதுரை நாயக் இராச்சியத்தின் முதல் மன்னர் கீழ் மதுரை நாயக்கர்களின் துணை தலைமையகமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் மதுரை நாயக்கர்களின் ஆட்சியமைப்பு நிறுத்தப்படுகிறது. அந்த பகுதியை சாந்தா சாஹிப் கைப்பற்றுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் திருநெல்வேலி கர்நாடகத்தின் நவாப்களின் ஆட்சியின் கீழ் வந்தது. திருநெல்வேலி நாயக்கர்கள் மற்றும் நவாப் ஆட்சியின் போது அது ஒரு முக்கியமான வணிக மையமாக மாற்றப்பட்டது. இப்பகுதி பிரபலமாக நெல்லை சீமை என வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. வீரபாண்டிய கட்டபொம்மனின் துரதிருஷ்டவசமான தோல்வியைக் கண்ட பாலிகர் போர்களுக்குப் பிறகு திருநெல்வேலி கர்நாடகத்தின் நவாப்களிடமிருந்து ஆங்கிலேயர்களின் வசமானதால் அதற்கு டின்னெவெல்லி என்று பெயர் மாற்றம் செய்து அழைத்து வந்துள்ளனர். திருநெல்வேலி எனும் பெயர் வர காரணம், பாண்டியர்கள் வாழ்ந்த காலத்தில் தென்பாண்டிய நாடு, தென்பாண்டிய சீமை என அழைக்கப்பட்டு பின்பு சோழர்களால் சோழ மண்டலம் என்றும், நாயக்கர்கள் வாழ்ந்த பொழுது திருநெல்வேலி சீமை என்றும் பெயர் கொண்டு ஆங்கிலேயர்களால் தின்னெல்வேலி என்றும் அழைக்கப்பட்டு பல பெயர்களை தாங்கி நிற்கும் திருநெல்வேலி மாநகரம் திருநெல்வேலி என பெயர் வந்தது மிகவும் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. வேதபட்டர் எனும் ஏழை சிவபக்தர் சிவபெருமானின் மீது அதிக ஈடுபாடு கொண்டு ஊர் ஊராகச் சென்று சிவபெருமானை வழிபட்டு வருகிறார். ஒருமுறை வேணுவனம் என்று அழைக்கப்படும் திருநெல்வேலிக்கு வருகை புரிகின்றார். அங்கு சில காலம் தங்கியிருந்து சிவனுக்கு நித்திய பூஜைகள் செய்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானமும் வழங்கி வந்தார். அந்த சமயத்தில் அவரிடம் இருக்கும் செல்வங்கள் அனைத்தும் தீர்ந்து போகின்றது. சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்வதிலும் சிரமம் ஏற்படுகிறது. இறைவனுக்கு படைக்கக்கூடிய பூஜைகளோ அன்னதானமோ தடையேதும் வராது காத்தருள வேண்டும் என்று பெருமானை வேண்டுகிறார். வேறு வழி அறியாது வீடு வீடாகச் சென்று யாசகம் கேட்டு நெல்மணிகளை வாங்கி வந்து அதனைக் கொண்டு தொடர்ந்து அன்னதானமும் செய்து வருகிறார். தன்னுடைய பக்தனை சோதித்துப் பார்ப்பது சிவபெருமானுக்கே உரித்த விளையாடல். வேதப்பட்டரின் மேல் உள்ள அன்பின்பால் தன்னுடைய திருவிளையாடலை தொடர்கின்றார். அன்று வேதப்பட்டர் யாசகம் பெற்று வாங்கிய நெல்மணிகளை அன்னதானம் வழங்கும் பொருட்டு வெயிலில் காய வைத்துவிட்டு தாமிரபரணி ஆற்றிற்கு குளிக்க செல்கின்றார். மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. ஆற்றிலே குளித்துக் கொண்டிருந்த வேதபட்டர் நெல்மணிகள் என்ன ஆவது என்று பதறியவாறு வீட்டிற்கு ஓடி வருகிறார். நெல்மணிகள் அனைத்தும் தண்ணீரிலே காணாது போனால் அன்னதானத்திற்கு என்ன செய்வது என்ற கவலையோடு ஓடி வருகிறார். அங்கு வந்து பார்த்தவருக்கு ஆனந்த அதிர்ச்சி காத்திருந்தது. காயப்போட்டிருந்த நெல் மணிகள் மட்டும் நனையாது வேலிடப்பட்டவாறு பாதுகாக்கப்பட்டிருந்தது. இதை கேள்விப்பட்ட அனைத்து மக்களும் ஓடி வருகின்றனர். கேள்விப்பட்ட பாண்டிய மன்னரும் வந்து இந்த அதிசயத்தை பார்க்க அனைவரும் மெய்யுருகி கைகூப்பி நின்றனர். சிவபெருமானின் திருவிளையாடல் கண்டு வேதப்பட்டர் கண்களில் கண்ணீர் மல்க செய்வதறியாது நிற்கின்றார். அன்று முதல் சிவபெருமான் மேல் மேலும் அதிக பக்தி கொண்டு அந்த ஊரிலேயே தங்கி தொடர்ந்து சிவத்தொண்டு செய்து வந்தார். அவர் வணங்கிய சிவபெருமானின் ஆலயமே இன்றும் நெல்லையப்பர் கோவில் என புகழ்பெற்ற திருத்தலமாக காணப்படுகின்றது. நெல்லுக்கு இறைவன் வேலியிட்டு காத்ததால் வேணுவனம் என்று பெயர் பெற்ற அந்த ஊர் நெல்வேலி என்று மறுபெயர்ப்பாகி திரு எனும் வார்த்தையும் சேர்ந்து ஊறு பெற்று அழகு பெற்று திருநெல்வேலி என்ற புகழ்பெற்ற மாநகரமாக இன்று விளங்குகிறது.